Thottiyam Madurakaliamman திருத்தேர் தொடங்குவதை முன்னிட்டு trichy மாவட்ட எஸ்பி செல்வ நாகரத்தினம் ஆய்வு மேற்கொண்டார். trichy மாவட்டத்தில் பங்குனி திருவிழா பிரசித்தி பெற்ற மதுரகாளியம்மன் திருத்தேர் திருவிழா வருடா வருடம் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டை முன்னிட்டு மதுரகாளியம்மன் மற்றும் ஓலைப்பிடாரியம்மன் இரட்டை தேர் திரை அலங்காரம் மற்றும் தேர் ஏற்றம் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. மதுரகாளியம்மன், ஓலைப்பிடாரியம்மன் இரட்டை தலை அலங்காரத்தில் கோட்டைமேடு, சந்தைப்பேட்டை புதூர், வளையல்கார வீதி, பண்டாரத்தெரு, தெற்கு அருங்கூர் உள்ளிட்ட பதினெட்டு பட்டி கிராம மக்கள் ஊர்வலமாக மேளதாளத்துடன் பூத்தட்டு எடுத்து வந்தனர். நாளை தூக்குத்தேர் திருவிழாவை காண trichy, கரூர், நாமக்கல், தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்வதால் trichy மாவட்ட எஸ்பி செல்வ நாகரத்தினம் இன்று இரவு எட்டு மணிக்கு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். முசிறி டிஎஸ்பி சுரேஷ்குமார், தொட்டியம் ஆய்வாளர் ஞானசேகர் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். வக்பு வாரிய சட்டத்தை தாக்கல் செய்வதை கண்டித்து பாலக்கரையில் எஸ்டிபிஐ கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். வக்பு வாரிய சட்டத்தை கண்டித்து இந்தியா முழுவதும் பல்வேறு இஸ்லாமிய அமைப்பினர் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனொரு பகுதியாக trichy பாலக்கரை ரவுண்டானா பகுதியில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் மத்திய அரசை கண்டித்து வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி எஸ்டிபிஐ கட்சி மாவட்ட தலைவர் தமீம் அன்சாரி தலைமையில் இன்று மாலை ஆறு மணிக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது வக்பு வாரிய சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட பொதுச் செயலாளர் பொறியாளர் முகமது சித்திக், சதாம், மஜீத், பிச்சைக்கனி, சபியுல்லா, ரியாஸ், பெண்கள் அமைப்பைச் சேர்ந்த தௌலத் நிஷா மற்றும் மாவட்ட நகர நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் மத்திய அரசுக்கு எதிராக கோஷமிட்டனர். நாகமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் கழிவுநீர் தேங்கியதால் தனியார் மருத்துவமனைக்கு வரும் மக்கள் அவதிப்படுவதை கண்டித்து ஆர்ப்பாட்டம். லெனின் கம்யூனிஸ்ட் கட்சி trichy தெற்கு மாவட்டம் மணிகண்டம் ஒன்றியம் சார்பில் ஆர்ப்பாட்டம் இன்று மதியம் இரண்டு மணிக்கு நடைபெற்றது. trichy மாவட்டம் மணிகண்டம் யூனியன் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு trichy மாவட்ட செயலாளர் ஜீவானந்தம் தலைமை வகித்தார். மணிகண்டம் ஒன்றிய அமைப்பாளர் சின்னையா முன்னிலை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் ஸ்டாலின் சிறப்புரை ஆற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் trichy மாவட்டம் மணிகண்டம் ஒன்றியம் நாகமங்கலத்தில் தனியார் புற்றுநோய் சிகிச்சை மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனைக்கு முன்பு கழிவுநீர் குட்டை போல் தேங்கி நிற்கிறது. trichy மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள கழிவுநீர் கால்வாய் வடிகால் இல்லாத காரணத்தால் கழிவுநீர் பல மாதங்களாக சாலையில் தேங்கி நிற்கிறது. இதனால் நோய்க்கு சிகிச்சை பெற அந்த தனியார் மருத்துவமனைக்கு வரும் பொதுமக்கள் மருத்துவமனையிலிருந்து திரும்பிச் செல்லும் போது புதிதாக தொற்று நோயுடன் செல்லும் வகையில் இந்த கழிவுநீர் அந்த பகுதியில் சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் இந்த சாலை உள்ளது. அதனால் இந்த கழிவுநீர் பிரச்சினைக்கு ஆணையம்தான் தீர்வு காண வேண்டும் என்று அதிகாரிகள் தரப்பில் அலட்சியமாக பதில் கூறப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் இருப்பவர்களின் உடலை சுடுகாட்டிற்கு இந்த கழிவுநீர் தேங்கியிருக்கும் பகுதியை கடந்துதான் செல்ல வேண்டிய அவல நிலை உள்ளது. ஆகையால் trichy மாவட்ட ஆட்சியர் மணிகண்டம், ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் இவ்விஷயத்தில் தலையிட்டு உடனடியாக பல மாதங்களாக தேங்கி கிடக்கும் கழிவு நீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், மேலும் கள்ளிக்குடி பஞ்சாயத்து மட்டப்பாறைப்பட்டி மயானத்திற்கு தார் சாலை அமைத்து தர வேண்டும், அதே மயானத்தில் அடிபம்பு அமைத்து தர வேண்டும், தெற்கு பாகனூர் செல்லும் சாலையில் தெருவிளக்கு அமைத்து கொடுக்க வேண்டும், நாகமங்கலத்தில் சாலையோர வியாபாரிகளுக்கு உழவர் சந்தை அமைத்து தர வேண்டும், நேருஜி நகர், காந்தி நகர், அண்ணா நகர், எம்ஜிஆர் நகர், நாராயணபுரத்தில் வாழும் மக்களுக்கு இலவச பட்டா வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.
அடிப்படை வசதி, ரோடு வசதி கேட்டு இந்த கோரிக்கை வச்சிருக்கோம்.
மாயாணம்
சாலை சாலை ஓரத்தில் வந்து லைட்டு வசதிகள் இல்லை. அதனால ஒரு அம்மா கூட இந்த நம்ம தெற்கு பாகனூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னாலே ஒரு அம்மா ஒரு மாதத்துக்கு முன்னால் கூட பாம்பு கடித்து இறந்து விட்டாங்க.
பள்ளிப்பட்டி போகிறோமா
நம்ம காந்தி நகர், நம்ம நாகமங்கலம் பஞ்சாயத்தில் காந்தி நகர், நேருஜி நகர், அப்புறம் நம்ம நாற்பத்தைந்து காலமாக தன் தீனதயாள் நகரில் பார்த்தீங்கன்னாலே ஒரு நானூறு குடும்பத்துக்கு மேலே வசிக்கிறாங்க.
மற்ற
அவங்களுக்கு கரண்ட் வசதி, ரோடு வசதி எதுவும் கிடையாதுங்க.
ரேஷன் கடை ரேஷன் கடை முன்னால் மழை பெஞ்சா உள்ளே தண்ணி கிடக்குது.
அது ரேஷன் கடை முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி கிடக்குங்க. மழை நேரத்தில் ரொம்ப சிரமப்படுறாங்க.
அதுக்கு
எங்களுக்கு பட்டா வழங்குறீங்களோ இல்லையோ, அடிப்படை வசதியாவது எங்களுக்கு செஞ்சு போட்டு வாங்கிட்டு போனதோட சரிங்க. அதுக்கப்புறம் ஒரு இடம் வந்து நன்றி உரை நன்றி வந்து சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் எந்த எந்த அதிகாரி இப்போ ஆட்சி காலமே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எந்த அதிகாரிகளும் வந்து மக்களோட குறைகளை எதுவும் வந்து கேட்கல. என்னோட பேர் ஜீவானந்தம், லெனின் கம்யூனிஸ்ட் trichy மாவட்ட செயலாளர்.
துறையூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம் காத்திருப்பு போராட்டம். தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம் trichy மாவட்டம் துறையூர் வட்டம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் துறையூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இன்று இரண்டாவது நாளாக நடைபெற்றது. இந்த காத்திருப்பு போராட்டத்தில் சிபிஎஸ் சந்தா இறுதித் தொகை வழங்க வேண்டும், தேர்தல் வாக்குறுதியாக அளித்த பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்த வேண்டும், அலுவலக உதவியாளருக்கு இணையான வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் பதினைந்தாயிரத்தி எழுநூறு வழங்க வேண்டும், அரசாணை முப்பத்தி மூன்று திருத்தம் செய்து மீண்டும் கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த காத்திருப்பு போராட்டம் மதியம் மூன்று மணிக்கு மேலும் தொடர்ந்து நடைபெற்றது.
ஏற்கனவே டாக்டர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் வழங்கப்பட்ட கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தில் அரசாணை முப்பத்தி மூணில் உரிய திருத்தம் செய்து கிராம உதவி உதவியாளர்களுக்கு கருணை அடிப்படையிலான பணியை மீண்டும் வழங்கிட வேண்டும் எனவும், கிராம உதவியாளர்களுக்கு காலமுறை ஊதியமான பதினைந்து எழுநூறு வழங்கிட வேண்டியும், சிபிஎஸ் சந்தா இறுதித் தொகையையும் இறந்த மற்றும் ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களுக்கு உடனடியாக வழங்கிட வேண்டும் என மூணு மூன்று முக்கிய அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கார்த்திக், தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம சங்கம் மாநில செயலாளர்.
ஆட்டிசம் என்பது நோயல்ல, சரி செய்யலாம். உணவு வழங்கும் போது செல்போன் தவிர்ப்பது நல்லது. trichy ஜிஹெச்சில் மருத்துவர்கள் அறிவுரை. trichy அரசு மருத்துவமனையில் இந்திய குழந்தைகள் மருத்துவக் கழகம் சார்பில் ஆட்டிசம் விழிப்புணர்வு தினத்தை ஒட்டி சக்தி அளிக்கும் உதவியின் குரல் என்ற தலைப்பில் அரசு மருத்துவமனை முதல்வர் குமரவேல் தலைமையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி மதியம் இரண்டு மணிக்கு நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட ஏராளமான குழந்தைகளுடன் பெற்றோர்கள் வந்திருந்து தங்கள் குழந்தைகளுக்கான விழிப்புணர்வு செய்தியை பெற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் ஆட்டிசம் என்பது ஒரு நோய் அல்ல, மூளை வளர்ச்சி குறைபாடு, வேறு சில குறைபாடுகளுக்கு வரலாம், மாறுதல் இருக்கலாம். ஆட்டிசம் உள்ள குழந்தைகளின் பெற்றோர்கள் கவலைப்பட தேவையில்லை. பெரிய விஞ்ஞானிகளான ஐசக் நியூட்டன் போன்றவர்கள் ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளாக இருந்துள்ளனர். இந்த குழந்தைகளுக்கு நம்முடைய உதவி ஆலோசனை இருந்தாலே போதும், குணப்படுத்திவிடலாம். இது போன்ற குழந்தைகளுக்கு கண்ணில் பார்த்து பேசும் தன்மை இருக்காது. தானாக பேசிக்கொண்டு தனி உலகத்திலேயே அவர்கள் இருப்பார்கள். ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு கவனிக்கும் திறன் இருக்கும். அதற்குரிய மருத்துவங்களும் தற்போது உள்ளது. குழந்தைகளுக்கு பாலூட்டும் போது, உணவு கொடுக்கும் போது செல்போனை கொடுப்பதை குறைக்க வேண்டும் என பெற்றோருக்கு அறிவுறுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளர் உதயா அருணா, மருத்துவர்கள் அருள்ராஜ், சுரேஷ்குமார், நிரஞ்சனா தேவி உட்பட பலர் கலந்து கொண்டனர். பாலாஜி நகரில் பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் சிக்கிய வாகனம். trichy மாநகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி ஒன்பதாவது வார்டு பாலாஜி நகர் பிரதான சாலையில் பாதாள சாக்கடை திட்ட பணிகளுக்காக பள்ளங்கள் தோண்டப்பட்டது. தொடர்ந்து பணிகள் நிறைவுற்றதாக கூறப்படும் நிலையில் சாலையில் தார் சாலைகள் போடப்பட்டன. இந்த நிலையில் பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் சரிவர சீரமைக்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் கட்டிடங்கள் கட்டுவதற்கு பாரங்கள் ஏற்றி வரும் வாகனங்கள் அடிக்கடி சாலையில் ஏற்படும் பள்ளத்தில் சிக்கி மாட்டிக்கொள்கின்றன. இது குறித்து அப்பகுதி மக்கள் பலமுறை கோரிக்கை மனு அளித்தும் மாநகராட்சி நிர்வாகம் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று ஆலோபிளாக் கல் ஏற்றி வந்த லாரியானது பள்ளத்தில் சிக்கி மாட்டிக்கொண்டது. இதனால் அவ்வழியாக வரக்கூடிய கார், பள்ளி வாகனங்கள், சரக்கு வாகனங்கள் வர இயலாத நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து லாரி உரிமையாளர்கள் தங்களது சொந்த செலவில் கிரேன் மூலம் பள்ளத்திலிருந்து சரக்கு வாகனத்தை மீட்டனர். இதனால் மாலை ஆறு மணி வரை அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
என் பேர் நெப்போலியன். அந்த பாதையில் அடிக்கடி லோடு எடுத்துகிட்டு வரேன். அதனால் பள்ளம் பறித்து போட்டு ஒரு சீரான முறையில் மூடாமல் விட்டுறாங்க. அதனால் என் வண்டி அடிக்கடி பதிஞ்சிக்கிடுது. பதிகிறதுனால சேஸு ஏதாவது கட்டாயிடுது. எங்களுக்கு அதிக செலவாகுது, பெரிய நஷ்டமாகுது. இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
முசிறியில் மருத்துவர் பரிந்துரை இல்லாமல் கருக்கலைப்பு மாத்திரை விற்ற மருந்து கடைக்கு சீல் வைப்பு. கரூர் மாவட்ட அரசு மருத்துவத்துறை அதிகாரிக்கு trichy தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பெண்ணிடம் பெறப்பட்ட தகவலின் பேரில் முசிறி தனியார் மருந்து கடையில் ஆய்வு செய்ய உத்தரவிட்டார். அதன் பேரில் முசிறியில் சேலம் ரோட்டில் செல்வராஜ் என்பவருக்கு சொந்தமான ருக்மணி மருந்து கடையில் மருந்து ஆய்வாளர்கள் குழுவினருடன் சென்று ஆய்வு செய்த போது எந்த மருத்துவரின் பரிந்துரையும் இல்லாமல் கருக்கலைப்பு மாத்திரை விற்றதாக தெரிகிறது. இதையடுத்து மருந்து கடை உரிமையாளருக்கு சம்மன் தரப்பட்டு மருந்து கடைக்கு சீல் வைக்கப்பட்டது. மருத்துவரின் உரிய பரிந்துரை இல்லாமல் கருக்கலைப்பு மாத்திரை விற்ற மருந்து கடை சீல் வைக்கப்பட்ட சம்பவம் முசிறி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த தகவல் இன்று மாலை ஆறு மணிக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது.